DINA SEITHI SAMUTHIRAM தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. நெய்வேலியில் வட தமிழ்நாடு மக்கள் முன்னணி சார்பில் மாநில நிர்வாக குழு கூட்டம். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் வட தமிழ்நாடு மக்கள் முன்னணி மாநில நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நிறுவன தலைவர் ஸ்னேகா ஸ்ரீனிவாசன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் தனசிங் வர்மா, ஆதித்யா செல்வம், சாமி கச்சிராயர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாநில நிர்வாக குழு கூட்டத்தில் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் திருமுருகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். செய்தி தொடர்பாளர் AL Narayanan சிவம் நீலமேகம், நிர்வாக குழு உறுப்பினர் புலவர் சுந்தரேசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாக குழு உறுப்பினர் கவிதா செந்தில் நன்றி கூறினார். வட தமிழ்நாடு மக்கள் முன்னணி மாநில நிர்வாக கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வருகின்ற 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் வட தமிழ்நாடு தனி மாநில கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை ஆளுநர் மாளிகை நோக்கி கோரிக்கை பேரணி நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. மேலும் கடலூர் மாவட்டம் நச்சுக்கழிவுகளின் குப்பை தொட்டியாக மாறி வருவதை தடுக்க கடலூரில் இன்னொரு சிப்காட் விரிவாக்க திட்டம் வேண்டாம் என தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் என மாநில குழு தீர்மானிக்கிறது. இக்கூட்டத்தில் சென்னை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், தருமபுரி, சேலம், ஆத்தூர் ஆகிய ஊர்களிலிருந்து உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம வந்து
இது நம்ம வந்து கொளுத்தி போட்டோம்னு வச்சுங்க, இதெல்லாம் அடக்க முடியாது. இது வந்து நான் சாதாரண விஷயம் கிடையாது. கையில் எடுத்துக்கிட்டது இது வந்து வட தமிழ்நாடு நம்ம ஒரு பேரணி போயிட்டோம்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அடங்கவே அடங்காது. இது அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும்.
அதனால அதை வந்து
விவாதமாயிடும். RSS கையில் எடுத்துக்குவான்.
பேரணிக்கு என்ன பண்ணுறது?
இந்த பேரணிக்கு ஒரு 300லேருந்து ஒரு 500 பேர் குறைந்தபட்சம், அதிகபட்சம் ஒரு 500 பேர் சௌகரியம்.
500 பேர்.
500ங்கிறது இப்போ வந்து இப்போ சொன்னாப்பிள்ள நீலமேகம்னா ஒரு 10.